Hi friends, welcome to Thirumbi paar channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த சந்தை என்னைக்கு கூடுதுன்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை விடியகாலை ஐந்து மணியிலிருந்து பதினோரு மணி பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த சந்தை கூடுது. இந்த கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து சினை எருமை மாடுகளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய விலை நிலவரம் என்ன, இதனுடைய தரம் என்ன, ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில் எருமை மாடுகளின் விலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படி என்பதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப நல்ல நல்ல எருமை மாடுகள் எல்லாம் கவர் பண்ணிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் ஒவ்வொரு எருமை மாடுகளினுடைய விலை நிலவரம் என்னன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி தினந்தோறும் மாலை ஐந்து மணிக்கு ஒவ்வொரு மாட்டுச் சந்தையினுடைய விலை நிலவரங்கள் வீடியோ அப்லோட் செய்யப்படும். அதனால் மறக்காமல் Thirumbi paarசேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்திலே வரக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கால்நடை சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் சரி விற்பனை செய்ய வேண்டும் என்றால் டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுடைய கால்நடை சம்மந்தப்பட்டது எதுவாக இருந்தாலும் சரி அனைத்தையுமே விளம்பரங்கள் செய்து தரப்படும். அதே மாதிரி மாட்டு வியாபாரியினுடைய நம்பரும் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குறேன். அந்த ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு ஈரோடு மாட்டுச் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல முறையில் குறைஞ்ச விலையில் உங்களுக்கு எருமை மாடுகளை தேர்வு செஞ்சு வாங்கி தருவார். சரி வாங்க, இப்போ ஒவ்வொரு எருமை மாடுகளினுடைய விலை நிலவரத்தையும் பார்த்துடலாம்.
ஐயா உங்கள் பேருங்க?
தம்பி அண்ணா திருச்செங்கோடு.
என்ன ஊர்லேருந்து ஐயா வரீங்க? திருச்செங்கோடு. இப்போ இது என்ன ரேட் வருதுங்க?
எழுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க.
எழுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க. நீங்கள் என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
நான் எழுபத்தஞ்சு.
எழுபத்தி அஞ்சு தான் கொடுத்துட்றீங்க. அப்போ இது பல்லுங்க?
ஆறு பல்லு.
ஆறு பல்லுங்களா? செனைங்களா?
ரெண்டாம் நேற்று சென்னை.
ரெண்டாம் நீத்து செனை. ஆஹா. இது எத்தனை லிட்டர் வரைக்கும் பால் கறக்குங்க கண்ணு போட்டா? பதினொன்று கறக்கும் ரெண்டு வேளைக்கும். Okay okay. இது என்ன ரேட் வருதுங்க? அறுபது ரூபாய்ங்களா? இது எத்தனை ஈத்துங்க? மூணா நீத்து தான். ஓஹோ. இது என்னங்க பாலா செனைங்களா? செனை. இது எத்தனை மாதம் செனைங்கண்ணா?
பத்து மாதம் ஒரு வாரத்தில் கன்று போடும்.
ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும். இது பால்னா எத்தனை லிட்டர் வரைக்கும் வருங்கண்ணா கண்ணு போட்டா?
சொன்னேன்.
ரெண்டு வேளைக்கும் பன்னெண்டு லிட்டரு. அது என்ன ரேட் வருதுண்ணா?
அது ஐம்பத்தஞ்சு ரூபா வரும்.
ஃபைனல் ரேட்னா
ஃபைனல் ரேட்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்குறோம்.
ஐம்பத்தி ரெண்டு ரூபானா கொடுத்துட்றீங்க. அது பல்லுங்க
பல்லாலும் சேர்ந்து
சேர்ந்துருச்சு. அது எத்தனை ஆயிடுத்துங்க?
அது மூணாயிரம்.
இது செனைங்களா?
அண்ணா நீங்கள் என்ன ஊர்லண்ணா வரீங்க? குரூரெட்டியூரா? மாட்டு வியாபாரிங்களா? காட்டுக்காரர் தான், சொந்தமாக நீங்கள் கொண்டு வந்து விற்கிறீங்க. இது என்ன ரேட் வருதுண்ணா? எழுபது ரூபாய்ங்களா? என்ன ரேட் வரைக்கும் இப்போ கேட்குறாங்க? அறுபத்தி அஞ்சா? ஓஹோ. இது என்னங்க பாலா சென்னைங்களா? எத்தனை மாதம் சென்னைங்கண்ணா? பாஞ்சு நாளில் கண்ணு போட்டுரும். இது எத்தனை ஈத்துங்க?
மூணாவது.
மூணாவது ஈத்து. ஓஹோ. இது இது நீங்கள் எத்தனை கண்ணு வரைக்கும் நீங்கள் வச்சிருந்து இப்போ கொண்டாந்து சேல்ஸ் பண்ணுறீங்கண்ணா? இப்போ சின்ன குட்டியிலேருந்தே நீங்களே தான் வச்சுருந்தீங்க. ரெண்டு கன்று முடிஞ்சு மூணாவது கன்று கொண்டாந்து விற்கிறீங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா நீங்கள் என்ன ஊர்லண்ணா வரீங்க? வியாபாரிங்களா? ஓஹோ. எத்தனை வருஷமாக அந்த மாட்டு வியாபாரம் பண்ணுறீங்க?
நான் ஒரு ஒரு வருஷமா பண்ணுறேங்க.
ஒரு வருஷமாக தான். ஓஹோ. இந்த மாதிரி இது இந்த எருமை என்ன ரேட் வருதுண்ணா?
இது அறுபத்தி ரெண்டு ரூபா வருங்க.
அறுபத்தி ரெண்டா? ஃபைனல் ரேட் என்ன வந்தால் கொடுத்துடலான்ட்டு ஐடியா
ஆ ஃபைனல் ரேட்டு வந்துங்க ஐம்பத்தி எட்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க. இது சென்னைங்களா? இது என்னங்க தலசங்கண்ணா? தலசங்கடேரி தான். பல்லுங்க இது நாலு பல்லு.
நாலு புல்லுங்க.
விளம்பரத்துக்கு அருமையான நண்பர் ஒன்று
அண்ணா உங்கள் பேருண்ணா?
பேர் தண்டவாணி.
தண்டபாணி. மா இப்போ வந்து ஈரோடு சந்தைக்கு மாடு வேணும்னு சொல்லி வந்தால் நல்ல முறையில் நீங்கள் மாடு ரேட் பேசி வாங்கி கொடுப்பீங்களா?
நான் வியாபாரி.
வியாபாரி மாடு வாங்கி கொடுப்பீங்க, நல்ல மாடாக பார்த்து வாங்கி கொடுப்பீங்க. ஆனால் உங்கள் நம்பர் சொல்லுங்கள். அந்த நம்பர் பார்த்துட்டு கால் பண்ணால் நல்ல முறையில் ஈரோடு சந்தைக்கு வந்தால் மாடு வாங்கி கொடுத்துருங்க.
அதில் நல்ல முறையாக ஆ நல்ல முறையாக வாங்கி கொடுத்தோம்.
சரிண்ணா, உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி அறுபத்தொன்று
தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி அறுபத்தி ஒன்று எழுபத்தி ஒம்பது இரநூத்தி ஆறு.
எழுவத்தொம்போது இரநூத்தி ஆறு.
இந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தால் ஈரோடு சந்தைக்கு வந்தால் நல்ல முறையில் மாடு பார்த்து வாங்கி கொடுத்துருவீங்க.
சூப்பராக வாங்கலாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா நீங்கள் என்ன ஊர்லேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் இங்கே ஆட்டியாமட்டி.
ஆட்டியாம்பட்டி. எத்தனை வருஷமாக அந்த வியாபாரம் பண்ணுறீங்க?
இந்த மாதிரி தான் ஒரு பதினேழு வருஷமாக வரோம்.
பதினேழு வருஷமா. இப்போ இது எத்தனை எருமை கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணா?
இது ஒரு மாடு ஒரு எருமை வண்டி.
ஒரு எருமை தான். இது என்ன ரேட்டு வருதுண்ணா? இது
இது ஐம்பத்தி ஏழு ரூபா இருக்கு.
ஐம்பத்தி ஏழு. ஃபைனல் ரேட்டு என்ன விலைன்னா வந்து கொடுத்துருவீங்க?
இதோ ஒரு ஐம்பது ரூபானா கொடு.
ஐம்பது ரூபானா கூட கொடுத்துட்றீங்க. ஆஹா. இது என்னங்க சென்னைங்களா?
ஆ சரி.
இன்னும் எவ்வளோ நாளில் கன்று போடணும்?
இது இன்னும் ஒரு பத்து நாளில் போடும்.
பத்து நாளில். இது எத்தனை ஈத்து?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்துங்களா? இது கன்று போட்டால் எத்தனை லிட்டர் வரைக்கும் பால் கறக்கணும்?
ஒரு எட்டு லிட்டர் வரும் ரெண்டு வேளைக்கு.
ரெண்டு வேளைக்குங்களா? Okay okay. இது பல்லுண்ணா?
பல்லு முளைப்பல்லு.
முளைப்பல்லு. அண்ணா நீங்கள் என்ன ஊர்லண்ணா வரீங்க? சிவகிரிங்களா? எத்தனை எருமை கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணா? ஒன்று தான். இது என்ன ரேட்டு வருதுண்ணா? தொண்ணூறாயிரம். என்ன ரேட் வரைக்கும் இப்போ கேட்குறாங்க? செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் கேட்குறாங்க. அண்ணா இது எப்படிண்ணா செனைங்களா? செனைங்களா இது? எவ்வளோ நாளில் கன்று போடுங்க? சரி சரி சரி. இது எத்தனை ஈத்துங்க? தலசங்க ரெண்டாவது ஈத்து.
ரெண்டு வேளைக்கும் பத்து லிட்டர் கறக்கும். எட்டு லிட்டர் கன்ஃபார்ம். ஓஹோ, நாம் கொடுக்குற தீவனத்தை பொறுத்து இன்னும் ரெண்டு லிட்டர் சேர்த்து வரும். ஓ சரிங்க ஐயா. இது என்ன ரேட்டு வருதுங்க?
இது அறுபத்தஞ்சு ரூபா ஆகுது.
அறுபத்தி அஞ்சு. அண்ணா இது என்னண்ணா செனைங்களா? எத்தனை மாதம் செனைங்கண்ணா?
பத்து மாசம், இன்னும் ஒரு மாசம் இருக்கு, பாஞ்சு நாள்.
பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். எத்தனை ஈத்துங்குது?
மூணாவது
மூணா ஈத்து. இது கன்று போட்டால் சுமார் எத்தனை லிட்டர் வரைக்கும் பால் கறக்கும்?
பத்து லிட்டர் கறக்கும்.
பத்து லிட்டர் ரெண்டு வேளைக்கும்.
ஆமா,
ஆஹா. இதனுடைய பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
நீங்கள் என்னண்ணா வியாபாரிங்களா?
ஆமா ஆமா,
எத்தனை வருஷமா அந்த மாட்டு வியாபாரம் பண்ணுறீங்க?
நான் நாற்பத்தாறு வருஷமா பண்றேன். வயசு பதினாலுல இருந்து இன்னைக்கு அறுபத்தி மூணு ஒரு.
நாற்பத்தி ஆறு வருஷமா பண்ணுறீங்க.
ஆமா.
ஐயா நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க? எடப்பாடியா? ஆஹா. இது என்ன ரேட் வருதுங்க இந்த எருமை?
அது அறுபத்தஞ்சு ரூபா வருது.
அறுபத்தி அஞ்சு.
ஆ ஆமாம்,
சென்னைங்களா? இன்னும் எவ்வளோ நாளில் கன்று போடணும்?
இன்னொரு எட்டு நாள் போடுவோம்.
எட்டு நாளில் கன்று போட்டுரும்.
ம்,
இது எத்தனை ஈத்துங்க?
இது மூணாம் நேற்று
மூணா நீத்து. இது கறவைன்னு பார்த்தா எத்தனை லிட்டர் வரைக்கும் கறக்கணும்?
ஒரு பத்து வரும்.
என்னங்க ரெண்டு வேளைக்கும் பத்து லிட்டர்.
பத்து பத்து. ஆ.
அண்ணா இது என்ன ரேட் சொன்னீங்கன்னா?
அறுபது ரூபா வருமா?
அறுபதுங்களா? ஃபைனல் ரேட் என்ன ரேட் வந்தால் கொடுத்துடலான்ட்டு இருக்கீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபாய்னு கொடுத்துருவோம்.
ஐம்பத்தி அஞ்சு. ம். இது என்னங்க சென்னைங்களா? சென்னை தான். எத்தனை ஈத்துண்ணா? மூணா நீத்தா. இது கறவைன்னு பார்த்தா எத்தனை லிட்டர் வரைக்கும் கறக்கணும்?
பத்து லிட்டர் கறக்கும்.
பத்து லிட்டர். அண்ணா இதோடைய பல்லுண்ணா சேர்ந்துருச்சிங்களா? அண்ணா இது என்ன ரேட் வருதுண்ணா? நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
எறும்பட்டி.
எருமைப்பட்டி. எழுபத்தஞ்சு ரூபா ரேட்டு சொல்கிறீங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்குறாங்கண்ணா இப்போ?
அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு
அறுபத்தி எட்டு வரைக்கும் கேட்குறாங்க. இது என்னங்க சென்னைங்களா? கண்ணு ஈன்றதுக்குன்னு எவ்வளோ நாள் ஆகுண்ணா?
ஒரு பதினஞ்சு நாள் ஆகும்.
பதினஞ்சு நாளில் கண்ணு ஈன்றோம். ஓஹோ. பல்லுங்க சேர்ந்துருச்சிங்களா?
பல் சேர்ந்துருச்சு.
எத்தனை ஈத்துங்க அது?
நாலு.